தூர இருந்து பார்க்கும்போதே வீடு பிரம்மாண்டமாக இருந்தது. இரண்டு கிரவுண்டு நிலம், மாடி வீடு, கட்டடமே மூவாயிரம் சதுர அடி இருக்கும். டைல்ஸும் மார்பிளும் இழைக்கப்பட்டிருந்தன. வலுவலுவென்று பெயிண்ட், தேக்கு மர கதவுகள், வாசற்படிகள், ஜன்னல்கள், கிரில் எல்லாம் புது புது டிசைன். வீட்டை சுற்றி தோட்டம் இருந்தது. செடி கொடிகள் பூத்து குலுங்கி கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தோட்டக்காரன் ஒருவன் நீண்ட ஹோஸ் பைப்பை கையில் பிடித்து செடிகளுக்கு நீர் பாய்ச்சி கொண்டிருந்தான். போர்டிகோவில் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இளம் சிவப்பு நிறம், சற்று குட்டையாகவும் நீளமாகவும் இருந்தது. ஏசி நோ ஹேண்ட் சிக்னல் என்று அதில் எழுதியிருந்தது. வீடு, கார், தோட்டம் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கிறது. வீட்டினுள் எல்லா நவீன வசதிகளும் கண்டிப்பாக இருக்கும். சமையலுக்கு வீட்டு வேலைகளை செய்ய எல்லாம் தனித்தனியாக ஆட்கள் இருப்பார்கள். இவ்வளவு சௌகரியங்களோடு தன் தங்கை பிரியா ஓஹோவென்று இருப்பாள் என்று சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை குமார். மகாராணி போல இருக்கிறாள். சுகத்தை அனுபவிப்பதை தவிர வேறு வேலை இல்லை அவளுக்கு. காம்பவுண்டு கேட் அருகே வந்து நின்றான் குமார். உள்ளே போக தயக்கமாக இருந்தது. அப்படியே நின்று உள்ளே பார்த்தான். அவன் தங்கை பிரியா இடுப்பில் ஒரு கொழு கொழு குழந்தையுடன் வாசற்கதவு வரை வந்து நின்றாள். தோற்றத்தில் பணக்காரர்களை பணக்கார கலை தெரிந்தது. காதில், மூக்கில், கழுத்தில் எல்லாம் டாலடிக்கும் தங்க நகைகள், வண்ணங்கள் வாரியரைக்கும் வைரங்கள். கண்ணிமைக்காமல் தங்கை பிரியாவை பார்த்தான் குமார். அவளும் அவனை பார்த்து விட்டாள். அண்ணா அண்ணா என்று அவனை பார்த்ததும் அழைத்தபடி ஓடி வருவாள் என்று எதிர்பார்க்காவிட்டாலும் தன்னை பார்த்ததும் ஒரு புன்னகையாவது அவள் முகத்தில் மலரும் என்று எதிர்பார்த்தான் குமார். அவள் முகம் இறுகி போயிருந்தது. ஓரிரு நிமிடங்கள் அவனை பார்த்துவிட்டு சடார் என்று திரும்பி வீட்டுக்குள் போய்விட்டாள் பிரியா. குமாரின் முகத்தில் ஓங்கி அறைந்தது போல இருந்தது அவள் செய்கை. இதையே தாங்க முடியவில்லை. கதவை படார் என்று அடித்து சாத்தி கொண்டு போயிருந்தால் என்ன செய்வான்? நெஞ்சை பிடித்து கொண்டான் குமார். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும். மேலே இருக்கும் சக்கரம் கீழே வரும், கீழே வரும் சக்கரம் மேலே போகும் என்பது எவ்வளவு சரி. இப்படிதானே அன்று குமாரும் நடந்து கொண்டான். குமாரின் மூத்த தங்கை பிரியா. அப்பா அம்மா மறைந்த பிறகு அவன்தான் அவளுக்கு தாயும் தந்தையுமாக இருந்தான். அவளை வளர்க்க படிக்க வைக்க நல்ல வேளையாக குமாருக்கு கல்யாணமாகி விட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுடைய மனைவி கல்யாணி அவனைப் போல ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள்தான். ஆனால் மிகவும் நல்லவள். தன் கணவனுக்கு தங்கை பிரியாவிடம் கொள்ளை பாசம் பிரியம் என்பதை நன்கு தெரிந்து வைத்திருந்தார் கல்யாணி. குமாரை விட அதிகம் பிரியாவிடம் பாசம் பிரியம் அன்பெல்லாம் காட்டி வளர்த்தார். ஓஹோ என்று பிரியாவை வளர்க்க முடியவில்லை.
அவள் கேட்டதை ஆசைப்பட்டதை எல்லாம் அவளால் வாங்கி கொடுக்க முடியவில்லை. காரணம் குமாரின் சம்பாத்தியம்தான். அவனுக்கு ஒரு சாதா கம்பெனியில் தான் வேலை. காலையில் போனால் இருட்ட தொடங்குகிற போதுதான் வீட்டிற்கு வருவான். அப்படி ஒரு உழைப்பை கம்பெனிக்காக உழைத்து கொண்டிருந்தான். ஆனாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதைவிட அதிக ஊதியம் கிடைக்கும் வேலை அந்த ஊரில் கிடைக்க வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வருகிற சம்பாத்தியம் வாய்க்கும் வயிற்றுக்கும் எட்டாமலேயே இருந்தது. கல்யாணி அவசியமான செலவுகளையே சுருக்கி செய்ததாலேயே கஷ்டம் பெரிய கஷ்டமாகாமல் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கும் இரண்டு பெண் குழந்தைகள். அவர்களை கரையேற்றும் வேலை இப்போதில்லை என்றாலும் அதை எப்படி செய்து முடிக்கப் போகிறோமோ என்ற கவலை பயங்கரமாக இருந்தது குமாருக்கும் கல்யாணிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது கல்யாணத்துக்கு தயாராகிவிட்டிருந்த பிரியாவின் கல்யாண கவலையும் அவர்களை பற்றி கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பிரியாவுக்கு இன்னும் ஒரு தங்கை இருக்கிறாள். பிரியாவுக்கு கல்யாணம் செய்து வைத்த ஓரிரு வருடங்களிலேயே சின்ன தங்கை சித்ராவின் கல்யாணத்தையும் செய்தாக வேண்டும் என்று ஒரு கட்டாயம். என்னதான் சிக்கனமாக குறைத்தும் செய்தாலும் பிரியாவின் கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வேண்டும். ஐம்பது ரூபாய் கூட சேர்த்து வைக்கவில்லை இன்னும் இவர்கள். வரன் தேடிக்கொண்டே இருப்போம். என்கிட்ட அஞ்சு பவுன் இருக்கு. அப்பாவும் பிரியா கல்யாணத்தின் போது அங்கே இங்கே புரட்டி ஐந்தாயிரம் ரூபாயாவது கொடுப்பார். எப்படியாவது பிரியாவோட கல்யாணத்தை நடத்திடலாம் என்றாள் கல்யாணி. கம்பெனியில் பத்தாயிரம் கடன் வாங்கலாம் கல்யாணி. வீட்டு செலவை குறைச்சிக்கலாம். துணிமணி வாங்குறத நிறுத்தி விடலாம். ஒரு ஃபேன் சுத்தினா போதும். சாயங்காலம் டீ தான், ராத்திரி மோர் சாதம். வெளியூர் போவதை நிறுத்தலாம். இரண்டாம் தரம் மூன்றாம் தரமான பொருட்களை வாங்கலாம். எந்தெந்த காய்கறி எப்பப்போ கிடைக்கிறதோ அதையே வாங்குவோம். நாலு நாளைக்கு ஒரு முறை காய்கறி கீரை தான் தினமும். வீட்டின் பின்னால் முருங்கை மரம் இருக்கிறது. அதன் கீரையை சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம். ராத்திரி சாதம் வடிக்க வேண்டாம், காலையிலேயே சேர்த்து சாதம் வடித்து விடு. நான் வேலைக்கு நடந்தே போகிறேன் என்றான் குமார். பண்ணையார் வீட்டில் சமைக்க ஆள் தேவையா? நான் சமைக்க போகட்டுமா என்று கேட்டாள் கல்யாணி. உழைத்து சம்பாதிப்பதில் தவறே இல்லை கல்யாணி. அதுவும் பிரியாவின் கல்யாணம் என்கின்ற நல்ல காரியத்துக்கு நாலு காசு சேர்க்க பாடுபடுவதில் தப்பே இல்லை. நானும் இரவு நேரத்தில் ஏதாவது கடைகளுக்கு போய் கணக்கு எழுதுகிற வேலை கிடைக்கிறதா என்று பார்க்கிறேன் என்று சொன்னான் குமார் என்று தான் சொல்ல வேண்டும்.
குமாரும் கல்யாணும் உழைப்பது அதிகமானது. வீட்டில் சிக்கனம் கடைபிடிப்பதில் கஷ்டம் அதிகமாயிற்று. ஏற்கனவே ஆறு ஜீவன்கள் அரை வயிறு சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருந்தன. இப்போது கால் வயிறு ஆகிவிட்டது. ஒரு நாள் பசியிலும் அதிக உழைப்பாலும் வேலைக்கு சென்றுவிட்டு வரும்போது மயங்கி விழுந்து விட்டான் குமார். நான்கு நாட்கள் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியது ஆயிற்று. கல்யாணியும் நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே இருந்தாள். அவர்கள் இருவரும் தனக்கு ஒரு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முடிவில் தங்களை தாங்களே அழித்துக் கொள்வதை பார்த்த பிரியா ஒரு நாள் வீட்டிலிருந்து மறைந்து போனாள். ஹோட்டல் ஒன்றில் சர்வராக இருக்கும் ராஜதுரை என்பவனை தான் நேசிப்பதாகவும் அவனையே மணந்து கொள்ள வீட்டை விட்டு போவதாகவும் கடிதம் எழுதி வைத்துவிட்டு போய்விட்டாள் பிரியா என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் கல்யாணத்துக்காக தங்கள் உயிரை கொடுத்து பாடுபட்டு கொண்டிருக்க தங்களுடைய எண்ணத்தை, ஆசையை, முயற்சியை சிறிதும் மதிக்காமல் உற்றார் உறவினர் ஏற்க முடியாத ஒருவனை கல்யாணம் செய்து கொள்ள போகிறேன் என்று பிரியா வீட்டை விட்டு சென்று விட்டது குமாரையும் கல்யாணியையும் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது என்று தான் சொல்ல வேண்டும். வெளியில் தலை காட்ட முடியாதபடி செய்து விட்டாளே பிரியா. தனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், அண்ணனுக்கு இரண்டு பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கல்யாணமெல்லாம் சுமூகமாக நடக்க முடியாதபடி குடும்பத்துக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டாளே பிரியா. மறுநாள் அந்த ராஜதுரையை ஏதோ ஒரு கோவிலில் வைத்து கல்யாணம் செய்து கொண்டு மாலையும் கழுத்துமாக வந்த பிரியாவை வீட்டினுள் அனுமதிக்கவில்லை குமார். நீயும் வேண்டாம், உன் உறவும் வேண்டாம், போ என்று சொல்லி வாசற் கதவை அறைந்து மூடிவிட்டான் குமார். கல்யாணியும் மன கஷ்டம் தாங்க முடியாமல் கத்தினாள். அக்கா, என் வாழ்க்கையை பற்றி நீ கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே, போடி என்று இறைந்தாள் சித்ராவும். வருடம் இரண்டு ஓடிவிட்டது. பிரியா உள்ளூரில் தான் இருக்கிறாளா என்று கூட விசாரிக்கவில்லை குமார். அவளை பற்றி பேசும் போதெல்லாம் அவளை தலைமுழுகா விட்டேன் என்று சொல்லி கொண்டிருந்தான் குமார். நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம் ஏற்படுகிறதென்று குமார் வேலை பார்த்து கொண்டிருந்த கம்பெனியின் கதவை ஒரு நாள் இழுத்து மூடிவிட்டார்கள். சொற்ப வருவாயும் நின்று போய்விட அன்றாட சாப்பாட்டிற்கே குமாரும் மற்றவர்களும் திண்டாடும் நிலை வந்துவிட்டது. வேறு வேலைக்கு முயற்சி செய்தான் குமார். வேலை கிடைப்பதாக இல்லை. ஹோட்டலில் சர்வர் வேலை கிடைத்தால் கூட போதும் என்று அவன் சொன்னபோது, உன் தங்கையின் கணவர் ராஜதுரை என்று பெரிய ஹோட்டலின் சொந்தக்காரர், அவரிடமே நிறைய வேலை இருக்குமே என்றார்கள். அந்த ஹோட்டலின் முன்பு போய் நின்று பார்த்தான் குமார். ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு நிகராக இருந்தது. இரண்டு வருடங்களில் ராஜதுரைக்கு எப்படி பணம் காசு செழித்தது.
இவ்வளவு பெரிய ஹோட்டலுக்கு சொந்தக்காரர் ஆகிவிட்டான். ஹோட்டலே இவ்வளவு பெருசென்றால் அவன் வீடு எவ்வளவு பெரிதாக இருக்கும். பிரியா எவ்வளவு உயர்ந்திருப்பாள், எவ்வளவு வசதிகள் பெற்றிருப்பாள். அவள் வீட்டை விசாரித்து கொண்டு போனான் குமார். பிரியா முகத்தை திருப்பிக் கொண்டு வீட்டினுள் சென்றதும் மனமுடைந்து போன குமார் அங்கிருந்து நகர தொடங்கிய போது அண்ணா அண்ணா என்று பிரியா அன்பாக அழைப்பது கேட்டது. திரும்பி பார்த்தான் குமார். பிரியாதான் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். கூடவே ராஜதுரையும் வந்து கொண்டிருந்தான். என்ன நீயே வெறுத்து ஒதுக்கியது போல உன்னை கண்டதும் நான் முகத்தை திருப்பி கொண்டு வீட்டினுள்ள செல்லவில்லை அண்ணா. இவர் என்னுடைய கணவர், வீட்டினுள்ள இருந்தார். அவரையும் வெளியே அழைத்து வந்து உன்னை என் வீட்டிற்குள்ள கூட்டி கொண்டு போகலாம் என்று தான் வீட்டுக்குள்ள சென்றேன் என்றாள் பிரியா. அகமும் முகமும் மலர, வாங்கண்ணா வீட்டுக்குள்ள என்றாள். ராஜதுரையும், இது உங்க வீடு தான் சார், உள்ள வாங்க வாங்க என்றான். அவர்களுடைய அன்பிலும் பரிவான பாசத்திலும் இவர்களிடம் எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டோம் என்று எண்ணி வெட்கி தலை குனிந்தான் குமார். நீங்க உங்களுடன் எங்களை சேர்த்து கொள்ளாமல் விரட்டியது எங்கள் மனதில் ஒரு வைராக்கியத்தை உருவாக்கியது அண்ணா. உயர்வதற்கும் நாங்கள் நன்றாக வாழ்வதற்கும் ஜாதி ஒரு தடையில்லை என்பதை காட்ட வேண்டும் என்ற உறுதி உண்டாயிட்டு எங்களுக்கு. வாழ்க்கைக்கு மனம்தான் முக்கியம், சமூக ஏற்றத்தாழ்வுகள் முக்கியமல்ல என்பதை நிரூபித்து காட்ட நாங்கள் பெருமுயற்சி செய்து முன்னேறிவிட்டோம். உங்களை பழிவாங்க வேண்டும் என்பது எங்கள் நோக்கமல்ல. எங்கள் மனதில் ஒரு உறுதி ஏற்பட செய்த உங்களிடம் நன்றி காட்ட வேண்டும். எங்களால் முடிந்ததை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் எண்ணம் அண்ணா. அது இன்று ஈடேறிவிட்டது அண்ணா. மன்னி, தங்க குழந்தைகளை எல்லாம் அழைத்து வாருங்கள், இங்கேயே இருக்கலாம் என்று சொன்னாள் பிரியா. எங்கள் ஹோட்டலின் புது கிளை ஒன்றை திறக்கப் போகிறோம். அதை நீங்கள் தான் நடத்த வேண்டும், நிர்வாகிக்க வேண்டும். சில ஆண்டுகளில் அதை நீங்கள் உங்கள் உடைமையாக்கி கொள்ள வேண்டும் என்றான் ராஜதுரை. அவர்கள் எதிரே நிற்கவே கூசினான் குமார் என்றான்.